ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
Taste Daily. Taste the Daily.
துலாம் லக்னத்துக்காரர்களுக்கெல்லாம் Dasa Bhukti Antharam என்ன செய்ய போகிறது? ரெண்டு கூடையவன் யாரு? செவ்வாய். இந்த செவ்வாவுடைய பீரியட்ல தான் உங்களுக்கு காதல் வந்திருக்கும். செவ்வாவோட பீரியட்ல தான் நீங்க வாழ்க்கையில ஜாலியா இருந்த பீரியட். அந்த பீரியட் திரும்பி வருமா? வரும். புக்தியா வரும், அந்தரமா வரும், வேறு வடிவில் வரும். இந்த துலா லக்னத்துக்காரர்களுக்கு எந்த பீரியட்ல வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்கன்னா குரு திசையில சந்திச்சிருப்பாங்க. தங்கம் ரீதியான கடன்களை உருவாக்கி இருக்கும். ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணி பணத்தை இழக்கிறது போன்ற பிரச்சனைகள்லாம் உருவாக்கி இருக்கும். 4 5 கூடிய பீரியட் சனியோட திசை. ஊருக்கே சனி ப்ராப்ளம், ஆனா உங்களுக்கு மட்டும் ஃப்ரெண்டு. உங்களுக்கு இந்த சந்தோஷமா இருந்த பீரியடு சுக்கிரனுடைய திசையில செவ்வாய் புக்தியில மீண்டும் நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் லக்னத்துக்காரர்களுக்கெல்லாம் Dasa Bhukti Antharam என்ன செய்ய போகிறது? துலாம் ராசிக்காரர்கள்னா என்ன, துலாம் லக்னத்துக்காரர்கள் என்றால் என்ன? ரெண்டும் ஒண்ணுதான். ராசி என்று பார்த்தால் அது ராசி, லக்னம் என்று பார்த்தால் அது லக்னம். இப்ப ராசிக்கான பலன்கள் வேறு, அதெல்லாம் கோச்சாரம். இப்போ எப்பயும் நடக்கிற குரு பயிற்சி சனி பயிற்சி எல்லாம் பார்க்கறதுக்கு ராசி போதும். நம்ம டெய்லி ராசி பலன் சொல்றோம்ல, அதுதான் அது. இந்த பதிவு கொஞ்சம் ஸ்பெஷல். இது எப்படின்னா ஃபுல் பாடி செக்கப் மாதிரி. இப்போ நம்ம சொல்றது என்ன அப்படின்னா உங்களுடைய லைஃப் டைம் அஸ்ட்ராலஜி மாதிரி. நம்ம வந்து எதை ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் எந்தெந்த நாட்கள் எந்தெந்த பீரியட்ல எல்லாம் பண வரவு வந்துருக்கும். சார் அது எனக்கே தெரியாதா, அது நீங்கள் என்ன சொல்லி நான் கேட்குறது? கரெக்டு தான், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் தான். ஆனால் ஒரே விஷயம் என்னென்னா, அதே பீரியடு எப்போ திரும்பி வரும்னு உங்களுக்கு தெரியாது இல்லை. அங்கே தான் சஸ்பென்ஸ் இருக்குது. ஒரு 3 வருஷம் முன்னாடி நான் நல்லா சம்பாதிச்சேன். கடந்த 2 வருஷமாக எனக்கு வருமானமே இல்லை. நான் 3 வருஷத்துக்கு முன்னாடி சம்பாதிச்சேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி பீரியடு எப்போ வரும் நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, அதே மாதிரி பீரியடு வருவதுக்கான டைமை எப்போன்னு சொல்கிறது தான் இந்த பதிவோட நோக்கம். ரைட், சூப்பர் சார், பிரமாதம் சார். அந்த கோல்டன் டைமை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அப்போ 10 வருஷம் முன்னாடி நான் லவ் பண்ண மாதிரியே இப்போ வாழ முடியுமா சார்? அதெல்லாம் முடியாது. அவ்வளோ அவ்வளோ லென்த்தெல்லாம் போக வேண்டாம். நீங்கள் எதிர்பார்க்குறது எதுவும் நடக்காது. நான் சொல்கிறதெல்லாம் பணம், பொருள், உருப்படுற விஷயங்கள் பற்றி பேசிகிட்டு இருக்கேன். சரி, அப்போ இந்த துலா லக்னத்துக்காரர்களுக்கெல்லாம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 2 கூடியவர். ஏன்னா we are not creating time machine. உங்களை யார் இங்கே உட்கார வச்சு ஒரு 10 வருஷம் முன்னாடி ரிவைண்ட் பேக் போய் பழைய கோமதிக்கு ஐலவி சொல்லிட்டு திரும்பி வர முடியுமா? அதெல்லாம் சத்தியமாக நடக்காது. பட் ஆனால் திரும்பவும் உங்கள் வாழ்க்கையில் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை பேஸ் பண்ணி எப்படி இருப்பீங்கன்னு வேணால் சொல்லலாம். அப்போது 2 கூடையவன் யார்? உங்களுக்கு செவ்வாய். 2 7 கூடையவனாக இருக்கிறார் இந்த செவ்வாய். சூப்பர். இந்த செவ்வாவுடைய பீரியடில் தான் உங்களுக்கு காதல் வந்திருக்கும். உங்கள் காதல் ஒரு முரட்டு காதல். நீங்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் இந்த துலா லக்னத்துக்காரர்களிடம் பெரும்பாலும் நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு பூக்கடை இருக்கும். பூக்களே கொஞ்சம் ஓய்வெடுங்கள் அவள் வந்து விட்டால், அதெல்லாம் நீங்கள் தான். அப்படியே உக்காந்து உக்காந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லுவாங்கல்ல, நீங்கள் உங்களை பார்த்து கற்றுக்கணும். வெக்கமே உங்களை பார்த்து வெக்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு ஆள் நீங்கள். ஏன்னா நீங்கள்லாம் சுக்கிரன் தான் உங்களுடைய லக்னாதிபதி. அந்த அளவுக்கு நீங்கள் ரெண்டு குடையவன் வந்து செவ்வாய் என்பதால் உங்களோட லவ் ப்ரப்போசல்லாம் பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக இருக்கும். நேற்று பார்த்துருப்பீங்க, இன்றைக்கெல்லாம் என்ன சந்திச்சு ஒரு 3 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ளே என்ன I love you அப்போவே சொல்லியிருப்பேன். பட் உனக்கு அது ரொம்ப அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி இந்த கமலஹாசன் டைலாக் மாதிரி தான். ஸோ நான் இப்போ எழுந்து நீ ஏன் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு உடனே போய் லவ் ப்ரப்போஸ் பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப அழகாக பண்ணுவீங்க. ஏன்னா ரெண்டு கூடியவர் வந்து செவ்வாய் என்பதால் பேச்சும் படாப்பட்டா இருக்கும். படாப்பட்டுனா என்ன? படக்குன்னு பேசுறது பேச்சு. ரெண்டு கூடியவன் செவ்வாய். இப்போ என்ன சார் வேலாமா அதை பற்றி பேசுங்க, தேவையில்லாமல் வளவலன்னு பேசாதீங்க. அதெல்லாம் உங்களோட குணம். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு ரெண்டு கூடையவன் யார்? செவ்வாய். சரி, ரைட்டு. இப்போ பேச்சு தடமாக இருக்கிறது. இப்போ 2 கூடையன் 3 கூடையன்னு போகக்கூடாது. எந்தெந்த பீரியட்லாம் உங்களுக்கு வந்து நல்ல பீரியட், இந்த 2 7 கூடைய வந்து செவ்வாவோட பீரியடில் தான் நீங்கள் வாழ்க்கையில் ஜாலியாக இருந்த பீரியட். அந்த பீரியடு திரும்பி வருமா? வரும். புக்தியாக வரும், அந்தரமாக வரும், வேறு வடிவில் வரும். சார் ஒரே சந்தோஷம்தான், ஒரே மகிழ்ச்சி தான். ஆனால் அது நண்பர்கள் வடிவில் இருந்தது, அப்புறம் வந்து வேறு வடிவில் குழந்தைகள் வடிவில் மாறிச்சு, அப்புறமா வேற ஒவ்வொரு வடிவங்கள் மாறுகிறது. ஆனால் மகிழ்ச்சி ஒன்று தான். உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்கிறேன், வடிவங்கள் வேறுதான், இனிப்பு அடிப்படையில் ஒன்றுதான். அடிப்படையில் இனிப்பு ஒன்றுதான், வடிவங்கள் வேறு. லட்டுக்கு ஒரு சுவை, மைசூர் பாக்குக்கு ஒரு சுவை, ஜாங்கிரிக்கு ஒரு சுவை, ஆனால் எல்லாம் இனிப்பு தான். அந்த மாதிரி சந்தோஷம் என்பது ஒன்று தான். அது சின்ன வயசுல இந்த சந்தோஷம் இங்கே கிடைச்சது, இப்போ இங்கே கிடைக்கும், இங்கே கிடைக்கும். அதுதான் திசாபுக்தி அந்தரம்னு சொல்றதுடைய நோக்கம். அந்த திசையில நீங்க என்ன சந்தோஷமா இருந்தீங்களோ அந்த சந்தோஷம் தான் இப்பயும் நீங்க என்ஜாய் பண்றீங்க. ஆனால் அது உங்களுக்கு புரியல. ஏன்னா அப்போது இன்னசென்ட் பீரியடு, இப்போ இது மெச்சூரிட்டி பீரியடு, அவ்வளோதான். 2 7 கூடைய செவ்வாவோட பீரியடில் நீங்கள் ரொம்ப ஜாலியாக இருப்பீங்க, மகிழ்ந்து கொண்டாடிய பீரியடு. அரசு பணிகளுக்கெல்லாம் முயற்சி பண்ணியிருப்பீங்க இந்த பீரியட்லாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வே பிரிட்ஜுக்கு அடியில் இருப்பீங்க. உங்கள் வீட்டுக்கு போகிற வழியில் ஒரு வே பிரிட்ஜ் வரும். உங்கள் வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய பணக்காரர்கள், பிஸ்னஸ் மேன்லாம் இருப்பாங்க. இதெல்லாம் உங்களுடைய வீட்டுடைய அமைப்பே அப்படி தான். ஏன்னா 2 கூடிய செவ்வாய் ஆகிட்டார்ல, செவ்வாய்னா பூமிகாரகன். இதில் இந்த மாதிரி செட்டப் உங்களுக்கு கொடுத்துருப்பார். நீர்நிலைகள் பக்கத்தில் அப்பா வழி சொத்தெல்லாம் உங்களுக்கு உண்டு பண்ணுற விஷயங்கள்லாம் ஏற்படும். இப்போ என்னென்னா இந்த செவ்வாயோட பீரியடு, அந்த பீரியட் நல்லா படிச்சிருப்பீங்க. குறுகிய படிப்பு தான் பெரும்பாலும். துலா லக்னத்துக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிப்ளமோ பண்ணேன் சார், அதுக்கப்புறம் ஒரு பிஇ பண்ணி பாதி டிஸ்கண்டினியூ ஆகிட்டேன் சார், அல்லது ஒரு பிஇயோட நிறுத்திக்கிட்டேன் சார், எம்இ பண்ணலாம் நினச்சி டிஸ்கண்டினியூ ஆகிட்டேன் சார் போன்ற படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா உயர்கல்வி தடைப்பட்டிருக்கும். இதெல்லாம் உங்களுக்குரிய விஷயங்கள். இந்த செவ்வாய் பீரியடில் தான் இதெல்லாம் நடக்கும். அடுத்ததாக இந்த துலா லக்னத்துக்காரர்களுக்கு எந்த பீரியடில் வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்கன்னா குரு திசையில சந்திச்சிருப்பாங்க. 3 6 கூடியவனோட பீரியட் அவர். அந்த குரு திசையில இவர்கள் நிறைய பிரச்சனைகளை சந்தித்திருப்பார்கள். வயிறு கல்லீரல் சம்பந்தப்பட்ட வேதனைகளை அனுபவிச்சிருப்பாங்க துலா லக்னத்துக்காரங்க.
இந்த லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மஞ்சகாமாலை, லொட்டு லொஸ்கு எல்லாம் வந்த பீரியடெல்லாம் இந்த குரு திசையில் தான். இந்த குரு திசை இவங்களுக்கு என்ன பிரச்சனைகளை தந்திருக்கும்? தங்கம் ரீதியான கடன்களை உருவாக்கியிருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி பணத்தை இழக்கிறது போன்ற பிரச்சனைகள்லாம் உருவாக்கியிருக்கும். இந்த குருனா ஃபினான்ஸ்னு பேர். ஒரு ஜோதிடத்திலே குரு தான் ஃபினான்ஸ். அந்த ஃபினான்ஸ்ங்கிற டிபார்ட்மெண்ட்டில் இவருக்கு பிரச்சனைகளை உருவாக்கி தந்திருப்பார் இந்த குரு பகவான். இந்த குருவினுடைய பிரச்சனைனாலே இதெல்லாம் இந்த 3 6 கூடிய குருவினுடைய திசையில தான் வாழ்க்கையில நிறைய சங்கடங்களை இவர் அனுபவித்திருப்பார். பெரும்பாலும் இவங்களுடைய பாஸ் இவங்களுக்கு சரியா இருக்கிறது இல்லை. பெரும்பாலும் இவங்களோட பாஸ் வந்து துலா லக்னத்துக்காரங்களுக்கு. ஏன்னா 3 6 கூடியவன் குரு. அந்த குரு இவங்களுக்கு எனிமிங்கிறதுனால குருவுக்கு பிடிக்காத சிஷ்யன்னா நீங்கள் இருப்பீங்க. இத்தனைக்கும் நல்ல நல்ல ஒரு ஸ்டூடெண்ட் தான் நீங்கள். பட் ஆனால் உங்களுக்கு பிடிக்காத ஒரு ஆளாக நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் தான் கபிலன், புரியுதா? என் ஒய்ஃபுக்கும் நான் ஒரு சரியான ஹஸ்பண்டாக இல்லை, என் வாத்தியாருக்கும் நான் ஒரு சரியான ஸ்டூடெண்டாக இல்லை, அப்போ நான் யார் தான் அப்படிங்கிறதெல்லாம் அந்த அந்த ரியலைசேஷன் பீரியட் அது. அந்த 3 6 கூடிய நான் அப்படி சொல்லும் போது உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும். ஆனால் இந்த ஃபீல் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. போய் சொன்னா நான் யாருங்கிறத காட்டுறேன், நீங்கள் யாருங்கிறத காட்டுற பீரியட் எது தெரியுமா? 4 5 கூடிய சனியோட திசையில் நீங்கள் யாருங்கிறத காட்டியிருப்பீங்க. அந்த 4 5 கூடிய பீரியட் சனியோட திசை. ஊருக்கே சனி ப்ராப்ளம், ஆனால் உங்களுக்கு மட்டும் ஃப்ரெண்டு. இது எப்படின்னா, ஒரு ரிங் மாஸ்டர் இருக்கார் சர்க்கஸில், ஊருக்கே சிங்கம் சிங்கம், ஆனால் இவர்கிட்ட மட்டும் அது கம்முன்னு போகும். காரணம் என்னென்னா, இவர் தான் ரிங் மாஸ்டர், இவருக்கு மட்டும் அது ஃப்ரெண்டு. இவர் குச்சி இப்படி ஆட்டினாருன்னா அந்த சிங்கம் அப்படி ஒரு ஜம்ப் பண்ணும். காரணம் என்னென்னா, அன்புக்கு கட்டுப்பட்டுருச்சு அந்த சிங்கம். அந்த மாதிரி சனி உங்கள் அன்புக்கு கட்டுப்பட்டார். யார் இந்த சனி? சார் இவனை பற்றி பேசாதீங்க சார், பேட் ஃபெலோ சார் அப்படி சொல்லாதீங்க. எப்படி சுற்றி பார்த்தாலும் நம்ம பையன் தான். 4 5 கூடியவர் உங்களுக்கு. அவரை திட்டிங்கன்னா உங்களை காப்பாற்றுறதுக்கு வேறு ஆளே கிடையாது. காரணம் என்னென்னா, சனியே ஆனாலுப்பட்ட சனி உங்களுக்கு ஃப்ரெண்டுங்க. 4 5 கூடியவர் அவர். இதை போய் நான் வெளியே சொல்ல முடியுமா சார்? உங்கள் ஜாதகத்தில் யார் உங்களுக்கு நட்பு கிரகம்? சனி தான். சனி ஃப்ரெண்டா நீங்கன்னு கேட்க மாட்டாங்களா சார் என்ன? அப்படிலாம் யாரும் கேட்க மாட்டாங்க. 4 5 கூடியவர் சனி என்பதால் உயர்கல்வி உயர் பதவி அடைந்த பீரியடு, உங்களுக்கு குழந்தை பிறந்த பீரியடு எல்லாம் இந்த சனி தசை தான். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. சனியை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க, ஆனால் உங்களுக்கு மட்டும் சனி ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு சார். சில பேர் சில அமைப்பு அப்படி, சில அமைப்பு அப்படி பார்த்துருக்கீங்களா இல்லையா? ஊருக்கே பாம்பு பாம்பு, ஆனால் உங்கள் துர்கா படம்லாம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு அவங்களுக்கு ஃப்ரெண்டு. ஏன்லாம் நீங்கள் கேட்டிருக்கீங்களா? ஏன்லாம் கேட்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, அவ்வளோதான், அந்த கதையோடு ஒத்து போயிடணும். சரி ஓகே, பாம்பு வந்து டைப்ரைட்டரில் ரூம் நம்பர்லாம் அடிக்கும் பார்த்துருக்கீங்களா? ஊருக்கே பாம்பு பார்த்து பயம், ஆனால் துர்கா பொண்ணுக்கு பாம்பு ஃப்ரெண்டு. அந்த மாதிரி உங்களுக்கு 4 5 கூடிய அந்த சனி ஃப்ரெண்டு. அதனால் அந்த சனி பீரியடில் தான் ப்ரமோஷன் கிடச்சிருக்கும். சனி பீரியடில் தான் உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கும் சனி தசை, ரைட். அடுத்ததாக உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்ட பீரியட் எது தெரியுமா?
அது சூரிய திசை. சூரிய திசையில தான் ப்ரமோஷன் தரேன் ப்ரமோஷன் தரேன்னு சொல்லி ஏமாத்தினா சார். நீ தான் அடுத்த டீம் லீடரு, நீ தான் அடுத்த டீம்னு சொன்னா சார். கம்பெனி நல்லா டெவலப் ஆச்சு சார், அப்படியே கழட்டி விட்டு போயிட்டாங்க சார். ஒன்றுமே இல்லை சார், ஒன்றுமே இல்லாத ஒரு பிரச்சனைக்கு என் மேலே பழி சுமத்தி என்னை அனுப்பிட்டாங்க. அல்லது கடைசி வரைக்கும் நீ வந்து என்னை ஜூனியர் இன்ஜினியராக வச்சிருக்கான், என்னை அடுத்த லெவல் போக விடவே மாட்டேங்கிறாங்க. இந்த பிரச்சனை எல்லாமே துலாம் லக்னத்துக்காரர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ரைட். இப்போ நான் சொன்ன பாருங்க, வாழ்க்கையில் ஒரு அந்த முதல்வன் படத்தில் வர டைலாக் மாதிரி, வாழ்க்கையில் ஒரு ரிவைன் பட்டன் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் இல்லடா. ஆமாம், நல்லா தான் இருக்கும். அப்படி ஒரு ஆப்ஷன் நமக்கு இல்லை. ஆனால் நீங்கள் ரிவைன் பட்டனை கொண்டு வரலாம். எப்படி கொண்டு வரலாம்னா, புக்தின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது, அந்தரம்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ரெண்டு கூடிய செவ்வாய் பீரியடில் தான் நீங்கள் சம்பாதிச்சிங்க நான் சொன்னேன் பார்த்தீங்களா. அந்த செவ்வாவோட பீரியடை நீங்கள் திருப்பி கொண்டு வரலாம். துலா லக்னத்துக்காரங்க பெரும்பாலும் ஒய்ஃப் கூடிய சண்டை பெருசாக இருக்கும். ஒய்ஃபே இவங்களை எதிர்த்து வழக்கெல்லாம் தொடுத்துருப்பாங்க போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டிருக்கும். ஸோ அப்போது உங்களுக்கு இந்த சந்தோஷமாக இருந்த பீரியடு எப்போது சுக்கிரனுடைய திசையில் உங்களுடைய செவ்வாய் புக்தியில் மீண்டும் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. ஆனால் காசு, பணம், துட்டு, மண்ணி மண்ணி இந்த பீரியடெல்லாம் அந்த பீரியடு தான். நான் திரும்பவும் கல்லூரி காலங்கள், இந்த கல்லூரி காலங்கள் எனக்கு திரும்பி வருமா? அப்போ இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் மீட் பண்ண முடியுமா? நான் ஜாலியாக இருக்க முடியுமா? சந்தோஷமாக இருக்க முடியுமா? போன்ற பீரியட்லாம் உங்களுக்கு 11 கூடிய சூரியனுடைய திசையில் சனியுடைய புக்தி வரும்போது அதே கல்லூரி பசங்களை மீட் பண்ணுவீங்க. அவர்களால் சண்டை ஏற்படும். தவறான ஒரு விஷயங்களால் உங்கள் வாழ்க்கை தடுமாறக்கூடிய பீரியட். செவ்வாய் திசையில் ராகு புக்தி வரும்போது உங்களுக்கு மஞ்சக்காமால வந்து வயிறில் பிரச்சனை வந்து அந்த லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடிய பீரியடு. 3 6 கூடிய குருவனுடைய திசையில் ராகுனுடைய புக்தி வரும்போது கொஞ்சம் ஓவராக போனதுனால உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்த அந்த பீரியடு. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு லைஃப்பில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ எப்பெல்லாம் உங்களுக்கான மகிழ்ச்சியான சந்தோஷமான விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நேரங்களை மீண்டும் கொண்டு வர முடியுமானா முடியும். அதுதான் Dasa Bhukti Antharam. இந்த திசையில் இந்த புக்தியில தன்னனா நன்னனா அது அவங்கள திரும்ப மீட் பண்ண முடியுமா? மீட் பண்ண முடியும். என்ன அது எப்போ? அது அப்போ தான் வந்து செவ்வாய் திசையில் ராகு புக்தி போகலாம் சார், நிறைய சொல்லலாம். இந்த மாதிரி சார் மீட் பண்ண முடியுமா சார்? அந்த உறவு நம்மளை தேடி வருமா சார்? கண்டிப்பாக வரும். ஆனால் அதை நான் இங்கே சொல்ல மாட்டேன். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட நீங்கள் என்னோட பேசலாம். ஃபேமிலி ஜாதகமாக பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு, வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு, ஆடி வரா ஓடி வரா எங்க ஊரு கருப்பசாமி, ஆடி வரா ஓடி வரா.
எங்க ஊரு கருப்பசாமி அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
Taste Daily. Taste the Daily.